குறள் முன்னூற்றி இருபத்து ஒன்று. அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும். குறள் விளக்கம். எந்த உயிரையும் கொல்லாதிருப்பதே அறச்செயலாகும். கொலை செய்தல் தீயவினைகள் அனைத்தையும் விளைவிக்கும். குறள் முன்னூற்றி இருபத்து இரண்டு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாந் தலை. குறள் விளக்கம். இருப்போர் இல்லாதோர் என்றில்லாமல் கிடைத்ததை பகிர்ந்து கொண்டு எல்லா உயிர்களும் வாழ வேண்டும் என்ற சமநிலை கொள்கைக்கு ஈடானது வேறு எதுவுமே இல்லை. குறள் முன்னூற்றி இருபத்து மூன்று. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சார பொய்யாமை நன்று. குறள் விளக்கம். அறங்களின் வரிசையில் முதலில் கொல்லாமையும் அதற்கடுத்து பொய்யாமையும் இடம் பெறுகின்றன. குறள் முன்னூற்றி இருபத்து நான்கு. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. குறள் விளக்கம். எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். குறள் முன்னூற்றி இருபத்து ஐந்து. நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலை அஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. குறள் விளக்கம். உலகியல் நிலையை வெறுத்து துறவு பூண்டவர் எல்லோரையும் விட கொலையை வெறுத்து கொல்லாமையை கடைப்பிடிப்பவரே சிறந்தவராவார். குறள் முன்னூற்றி இருபத்து ஆறு. கொல்லாமை மேற்கொண் தொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. குறள் விளக்கம். கொலை செய்யாமையை வாழ்வில் அறநெறியாக கொண்டவரின் பெருமையை வியந்து சாவுகூட அவர் உயிரை பறிக்க தயங்கி நிற்கும். குறள் முன்னூற்றி இருபத்து ஏழு. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பெரிது இன்னுயிர் நீக்கும் வினை. குறள் விளக்கம். தன்னுயிரே போவதாக இருப்பினும் கூட அதற்காக இன்னொரு உயிரை போக்கும் செயலில் ஈடுபடக்கூடாது. குறள் முன்னூற்றி இருபத்து எட்டு. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கங் கடை. குறள் விளக்கம். பெரிதாக நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை பயன்படக்கூடுமெனினும் நல்ல பண்புடைய மக்கள் அந்த நன்மையை இழிவானதாகவே கருதுவார்கள்.
குறள் முன்னூற்றி இருபத்து ஒன்பது. கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து. குறள் விளக்கம். பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களை சான்றோர் உள்ளம் எளிதகை பிறவிகளாகவே கருதும். குறள் முன்னூற்றி முப்பது. உயிர் உடம்பின் நீக்கியார் என்பர் செயிர் உடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கை எவர். குறள் விளக்கம். வறுமையும் நோயும் மிகுந்த தீய வாழ்க்கையில் உழல்வோர் ஏற்கனவே கொலைகள் பல செய்தவராக இருப்பர் என்று முன்னோர் கூறுவர்.